வங்கக்கடலில் இருபத்து மூன்றாம் தேதி உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. ஆழ்கடலில் இருக்கும் மீனவர்கள் கரை திரும்ப வானிலை நடுவம் அறிவுறுத்தல். மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவில் விறுவிறுப்பு. வரிசையில் நின்று சனநாயக கடமையை நிறைவேற்றும் வாக்காளர்கள். ஜார்க்கண்டில் வெறுப்பு பரப்புரை செய்ய பா.ஜ.க ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்ததாக அம்மாநில முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் புகார். அரசுமுறை பயணமாக கயானா நாட்டிற்கு சென்ற பிரதமர் மோடிக்கு அந்நாட்டு அதிபர் இர்ஃபான் அலி உள்ளிட்டோர் உற்சாக வரவேற்பு. தமிழக மீனவர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை இலங்கை கடற்படை பயன்படுத்திக் கொள்ள அந்நாட்டு அரசு அனுமதி. அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் பயோமெட்ரிக் வருகை பதிவு முறையை அறிமுகப்படுத்துமாறு உயர்கல்வித்துறை ஆணை. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸின் பதவிக்காலத்தை இரண்டாவது முறையாக நீட்டிக்க நடுவண் அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல். டெல்லியில் காற்று மாசு அதிகரித்துள்ளதால் வழக்குரைஞர்கள் காணொலி வாயிலாக வாதிட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அனுமதி. நிர்வாக காரணம் என்று கூறி சென்னையிலிருந்து புறப்படும் பனிரெண்டு உள்நாட்டு ஏர் இந்தியா வானூர்திகள் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதி. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு நானூறு ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் ஐம்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை.